Vijay தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் திரைப்படத்தில் நடித்துள்ளார். படத்தின் பாடல்கள் வெளியாகியது. படத்தின் ட்ரெய்லர் இம்மாதம் 14ஆம் தேதி வெளியாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து விஜயின் கடைசி திரைப்படமான தளபதி 69 படத்தில் நடிக்க உள்ளார். இப்படத்தை தீரன், துணிவு போன்ற அட்டகாசமான படங்களை இயக்கிய H.Vinoth இயக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் H.Vinoth pre production பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் சென்னையில் ஆபீஸ் போடப்பட்டு உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இது ஒரு அரசியல் அதிரடி திரைப்படமாக அமைய உள்ளது. மேலும் இப்படத்தில் கதாநாயகியாக Samantha நடிக்க உள்ளார். இசையை அனிருத் மேற்கொள்கின்றார் மற்றும் பிரபல தயாரிப்பு நிறுவனமான KVN நிறுவனம் தயாரிக்க உள்ளது. சத்யன் சூரியன் ஒளிப்பதிவை மேற்கொள்கின்றார். படப்பிடிப்பு பணிகள் வரும் நவம்பர் மாதம் தொடங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியது. படத்தின் அடுத்த அப்டேட்டாக பிரேமலு புகழ் மமிதா இப்படத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. படத்தின் லுக் டெஸ்ட் பணிகள் தற்போது நடந்து கொண்டு இருப்பதாகவும் அது முடிவடைந்த பின்னர் படத்தின் படப்பிடிப்பு பணிகள் தொடங்கும் மற்றும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.